அஸ்ஸலாமு அலைக்கும். இவர் தான் விக்னேஷ். விக்னேஷ் வந்து பெரிய லெவலில் சொத்து பணம்லாம் சேர்த்து வச்ச மாதிரி தெரியல, ஆனால் நண்பர்களை சூப்பராக சேர்த்து வச்சிருக்காரு. அதனோட விளைவாக அவர் பார்த்தீங்கன்னா அவர் இறந்து போய் சமீப காலம் தான் இறந்து போனது. இறந்து போன பிறகு பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்த நாளைக்கு அவங்களோட நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு ரத்த தான முகாம் நடத்தியிருக்காங்க நம்ம கோட்டூரில். ரொம்ப சிறப்பாக எல்லாருமே அவங்களோட நண்பர்கள் அத்தனை பேர் என்ன பண்ணியிருக்காங்க, வந்து ரத்தம் கொடுத்து நிறைய உயிர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்க ரத்தம் கொடுக்குறாங்க. வேற எல்லாம் என்னென்னமோ பண்ணுவாங்க, ஆனால் அவரோட பிறந்தநாள் விழாவை வேற மாதிரிலாம் செலிப்ரேஷன் பண்ணாமல் வித்தியாசமாக புதுமையாக அவங்க வந்துருக்காங்க. அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக எல்லாருமே ரத்தம் கொடுத்து மிகப்பெரிய லெவலில் அவங்களோட பாசத்தை காமிச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட நண்பர்களை பெறுறதுங்கிறது இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். இவங்கள மாதிரி நண்பர்களை அவர் அடைஞ்சதுக்கு கண்டிப்பாக அவரும் கொடுத்துருக்கணும். அப்படியாப்பட்ட நண்பர்களை அவர் கிடைக்கிறதுக்கு அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னு தெரியல. அப்படி ஒரு உண்மையாக பழகி இருந்தால் மட்டும்தான் இப்படியாப்பட்ட நண்பர்கள் கிடைச்சிருப்பாங்க. இருந்தாலும் அவங்களோட நட்பை கண்டிப்பாக வந்து பாராட்டியே ஆகணும் அப்படிங்கிற நிலையில தான் இதை நான் வந்து மெய் சிலிர்த்து போன விஷயம் இந்த மாதிரி தான் எனக்கு பட்டுச்சுது. அந்த அளவுக்கு அவங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க. Okay, royal salute.